Hi guys, welcome back to our channel Abivlogs. So இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு இன்ட்ரோ வந்து எடுத்து வச்சுருந்தோம். இன்னொரு மொதல் நாள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன், நம்மளோட ட்ரீம் லேண்டோட ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக தான் வந்து வந்திருக்கோம். ஆல்ரெடி ஒன்று எடுத்தோம். பட் அது வந்து ஒரு சில காரணத்தினால வந்து நம்ம நிப்பாட்ட வேண்டியது ஆயிடுச்சு. அது என்ன ரீசன் சொல்லி கிச்சு அபியில் வந்து சீக்கிரமாகவே ஒரு பெரிய விலாக் வந்துடும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. பத்திரத்துலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுதியாச்சு. கேமரா வந்து காரில் முட்டு கொடுத்துருந்தேன், அதனால கீழே விழுந்துருச்சு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு சர்ப்ரைஸ் வந்து எல்லாருமே சேர்ந்து கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ வந்து கிச்சு சபியில் தான் ஏன்னா விலாகாக வரும், ஏன்னா அதுக்கு தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுலேயும் சீக்கிரமாகவே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியே அதில் வந்து நம்மளோட சர்ப்ரைஸ் விலாக் வந்து ஸோ வந்து எனக்கு தான் வந்து சர்ப்ரைஸே வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ வந்து இந்நேரத்துக்கு கிச்சு சபியில் கண்டிப்பாக வந்திருக்கும். நீங்கள் பார்க்கலன்னா அதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம அமௌண்ட் எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்மளோட ட்ரீம் லேண்டை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக வந்தாச்சு. பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து இருக்குது. இங்கே வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏதோ பத்திர பதிவு வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏதோ வில்லங்க சான்றிதெல்லாம் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இடத்துல மாடெல்லாம் நிறைய கட்டி வச்சிருக்கிறதுனால அங்கே ஸ்மெல்லு ஜாஸ்தியாக இருக்கா. ஸோ பாப்பா வச்சுட்டு அங்கே இருக்க முடியாது, எனக்குமே வந்து வாமிட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளேயே உட்காந்துருக்கோம். பாவாலாம் போயிருக்காங்க, நாங்கள்லாம் மட்டும்தான் காரில் வந்து உட்காந்துருக்கோம். ஸோ அப்படியே கண்டினியூஸாக வந்து விலாக் வரும். நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் விலாக் தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
ஸோ அங்கே வந்து உட்கார முடியல, ஸ்மெல்லு ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு திருட்டு திருட்டு விலாக் இது.
Abi Vlogs. Abi Vlogs தான். ஸோ வந்து நேற்று எடுத்தோம்ல, அதோட பேலன்ஸ் நிற்கிது இல்லை, அதனால பேலன்ஸ் வந்து இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. நான் இப்போதான்ப்பா எடுக்கிறேனே விலாகே.
ஸோ வந்து நம்ம கார்லேயே உட்காந்துக்கலாம், அவங்க எல்லாம் முடிஞ்ச அப்புறம்.
இப்போ நானும் தெரியல.
8261.
இல்லை, நான் 47 பண்ணேன். இல்லை, வயிறு வாயில் தான் போட்டுக்கிறேன். அது என்ன ப்ராப்ளம் தெரியாது.
சோனியா
சோனியா வராங்க. இவங்க வந்து சூர்யா.
இப்போ அப்படியே போய் வீடியோ எடுக்கிறாங்க. ம்.
இது என்ன மண் நம்பர்?
ஆ?
இங்க தாம்மா இருக்கு.
என்ன சார்? பேப்பர் எடுத்துட்டேன். யார் எடுத்துட்டேன்? Double seat.
சரி, கவர்மெண்ட்டு. அங்கே அம்மாவை எடுங்க. அம்மாவை எடுங்க.
இது என்னோட 10th-லேருந்து வந்திருக்க சைனு.
என்ன கையெழுத்து வாங்கிக்கலாம், என்ன கையெழுத்து வாங்கிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் அது கையில்
ஒரே
நான் தனபண்ணா, லோகண்ணா.
பேப்பர் எடுக்கு.
3, 2, 1 சொன்னோட காலை தூக்கி இப்படி வைக்கணும். ஓகே, பாத்துக்கிட்டீங்களா?
ம் ம்.
3, 2, 1.
கொஞ்சம் நெருங்கி நெருங்கி நெருங்கியே வாங்க. கொஞ்சம் அப்படி சேர்ந்தாப்புல வா. நிம்மி, அம்மா கூட சேர்ந்து வா.
எங்கடா வாய்ஸ் தனியா போய்.
வீடு கட்டுற
ம். ஆன் பண்ணுறேன் நிம்மி.
4000 சதுரடி இல்லை மச்சான், 800 சதுரடி நம்ம வீடு அளவுக்கு போடணும்னாலும் 900 சதுரடி நம்ம வீடு. அது கணக்கு பார்த்தாலுமே நாலு வீடு போடுற அளவுக்கு தான் இடம்.